அவாய்ட் பண்ணோம்னா இப்போ நான் 3 தக்காளி சேர்க்க வேண்டிய இடத்துல ஒரு தக்காளி சேருங்க, அந்த 1.5 தக்காளி சேருங்க. அந்த மாதிரி சேர்க்கும் போது உங்களுக்கு ஜென்ஸுக்கு வந்து யூரின் போகிற இடத்துல வந்து பிளாக் பண்ணிடும் அப்படின்னு சொல்லிட்டு தெரியாதவங்க வந்து இந்த டிப்ஸை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Mom 60. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மணி வந்து இன்னும் வால் கிளாக்கே வாங்கலை. மணி வந்து 9 ஆகுது. இப்போ நான் வந்து என்ன பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு தான் வந்திருக்கேன். இப்போ வந்து வெங்காயம் கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பச்சை மிளகா, ஒரு கொஞ்சம் கொத்தமல்லி பொடியாக நறுக்குனா கருவேப்பிலை வச்சுருக்கேன். இப்போ வந்து நம்ம என்ன பிரேக்ஃபாஸ்ட் பண்ண போகிறோம்னு பார்க்கலாம். இங்கே பாருங்க, சாதம், மீதமான சாதம். அதாவது வந்து அளவெல்லாம் இல்லை, உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. இப்போ நான் வந்து இது எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் சேர்க்குறேன். ஃபஸ்ட்டு சேர்த்துட்டு இது தண்ணி விடாமல் நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ வந்து மிக்சியில் போட்டு நல்லா சுற்றி எடுத்துட்டோம். இதை அப்படியே எடுத்து ஒரு பாத்திரத்தில் போட்டுடலாம். இப்போ இதில் நம்ம தண்ணி விடாமல் தான் நம்ம அரைக்கணும், தண்ணி சேர்க்கக்கூடாது. இதுக்கு வந்து நம்ம அரிசி மாவு, எந்த அரிசி மாவு வேணால் எடுத்துக்கலாம். இடியாப்ப மாவு, எந்த மாவு, கடையில் விற்கிற மாவு, இது வீட்டில் செஞ்ச மாவு, இது வந்து ரேஷன் அரிசி அரைச்சி செஞ்ச மாவு தான். இதுக்கு தேவையான அளவு மாவு போட்டு கையில் தான் பிசையணும். நான் இதில் ஒரு கரண்டியாலேயே பிசைஞ்சு அந்த தண்ணி எவ்வளோ இருக்கோ அந்த சாதத்தில் அது கூட வந்து மாவை போட்டு நம்ம கிளறி உருட்டு பதம் வர வரைக்கும் நம்ம மாவு போட்டுக்கலாம். அதுக்கு மாதிரி அதிகமாக வேண்டாம், ஏன்னா அந்த ஈரப்பசம் இருக்கும் சாதத்தில். வரைக்கும் போட்டால் போதும். நான் வந்து ஒரு 2 கரண்டி அளவு போட்டிருக்கேன் இந்த சாதத்துக்கு. ஒரு சின்ன கப் அளவு இருந்தது, கணக்கெல்லாம் இல்லை உங்களுக்கு. உங்களுக்கு அந்த தண்ணி இருக்கிற அளவுக்கு போட்டால் போதும். பத்தலைன்னா நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு பத்தலை தான். உங்களுக்கு எந்த அளவுக்கு மாவு எத்தனை பேருக்கு வேணும் அப்படி நீங்கள் சேர்த்து பிசைஞ்சிக்கலாம். இதில் வந்து சீரகம் வந்து ஒரு 1/2 ஸ்பூன் போடுறேன். இதில் வந்து கொஞ்சமாக பெருங்காயம், ஏன்னா நேற்று சாதம் போட்டிருக்கோம் இல்லைங்களா, அந்த கொஞ்சம் பெருங்காயம். அப்புறமா இதுக்கு தேவையான அளவு உப்பு. ஆல்ரெடி நான் சாதத்தில் உப்பு போட்டிருக்கேன், அதனால ஒரு 1/4 ஸ்பூன் உப்பு போட்டுக்கிறேன். தேவைப்பட்டால் நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ வந்து அதில் வந்து ஒரு பச்சை மிளகா பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். இது வெங்காயம், ஒரு வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். வெங்காயம் உங்கள் இஷ்டம் தான், நீங்கள் எவ்வளோ வேணால் சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி வெறும் காம்பு தான் இருந்தது, அதே கட் பண்ணிட்டேன். கருவேப்பிலை பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அவ்வளோதான். இப்போ நம்ம பிசைஞ்சிக்கலாம். இது கூட வந்து நம்ம பத்தலைன்னா தண்ணி சேர்த்துக்கலாம். பிசைஞ்சிட்டு காட்டுறேன். இது கொஞ்சம் கெட்டியாக இருக்குது, கொஞ்சமாக தண்ணி தெளித்து பிசைஞ்சு விட்டுக்கலாம்.
இப்போ நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சு. உங்களுக்கு பச்சை மிளகா விருப்பம் இல்லைன்னா காஞ்ச மிளகாவை இடித்து கூட சும்மா ஒரு மிளகாயும் நீங்கள் போட்டு சேர்த்துக்கோங்க, சின்ன பசங்களாம் சாப்பிட்ற மாதிரி. இவ்வளோதான். இந்த அளவுக்கு உருட்டு பதம் இருந்தால் போதும். இது ஒரு 5 நிமிஷம் இருக்கட்டும், நம்ம அப்புறமா சேர்த்துக்கலாம்.
இப்போ வந்து நான் ஒரு பிளாஸ்டிக் ஷீட்டு தான் எடுத்திருக்கேன். நீங்கள் துணி வேணாலும் எடுத்துக்கலாம். பிளாஸ்டிக் ஷீட்னால் கொஞ்சம் எண்ணெய் தடவிக்கோங்க. துணினா கொஞ்சம் தண்ணியில் வந்து புழிஞ்சி வச்சுட்டு தட்டிக்கோங்க. இதில் தட்டும்போது மெல்லிசாக வரும். நான் பிகினர்ஸ்க்காக தான் சொல்கிறேன். இல்லாட்டி நான் வந்து டைரெக்டாகவே கல்லில் போட்டுவிடுவேன். கை சுட்டுடும் பிகினர்ஸ்க்கு, அதுக்காக நான் இப்படி சொல்லி கொடுக்குறேன். இந்த எந்த அளவுக்கு உங்களுக்கு உருண்டை வேணுமோ எடுத்துக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு தட்டும்போது கொஞ்சம் மீடியம் சைஸ் உருண்டை எடுத்திங்கன்னா தான் எடுத்து போடுறப்ப நல்லாயிருக்கும். அப்படி இல்லைன்னா வாழை இலை இருந்தால் கூட நீங்கள் வாழை இலை தட்டிக்கோங்க. கொஞ்சம் எண்ணெய் தொட்டு தின்னாக தட்டி விட்டுக்கோங்க. தட்டிட்டு எடுத்து நம்ம கல்லில் போட்டுடலாம். இப்படி தட்டும்போது நம்மளுக்கு ரொம்ப சுலபமாக இருக்கும். நம்ம கை வந்து அதில் சுடாமல் இதில் ஈஸியாக போட முடியும். வாழை இலைலாம் இருந்தால் இன்னுமே ஈஸி, துணி இருந்தால் கூட. இப்போ மெல்லிசாக தட்டிட்டு அதுக்குள்ளே ஒரு ஹோல்ஸ் போட்டுடுவோம். போட்டுட்டு எடுத்து நம்ம கல் காய வச்சுருக்கேன், தோசைக்கல், அதில் போட்டுடலாம். கொஞ்சமாக லைட்டாக எண்ணெய் போட்டுட்டு அது மேலே போட்டு விட்டுருங்க. இப்போ போட்டுடலாம். அவ்வளோதான். இப்போ வந்து அந்த சென்டரில் ஹோல் இருக்குது, அதில் கொஞ்சம் எண்ணெய் விடணும். சுற்றி வந்து கொஞ்சம் தோசை கரண்டியால் 4 பக்கமும் அப்படியே கொஞ்சம் ஹோல்ஸ் மாதிரி போட்டு விட்டு அதுக்குள்ளேயும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிடுங்க. ஒரு ஸ்பூன் இருந்தால் போதும். உங்களுக்கு தேவைப்பட்டால் இன்னும் கூட கொஞ்சம் கிறிஸ்பியாக வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். இப்போ வந்து மூடி போட்டு ஒரு உள் பக்கம் ஒரு சைடு வேகிற வரைக்கும் நம்ம விடுவோம். ஒரு நிமிஷம் குக் ஆகட்டும். அதுக்கப்புறம் வெந்த பிறகு நம்ம திருப்பி போடலாம். அப்போ தான் வந்து உள்ளே கிறிஸ்பியாக இருக்கணுங்க. மாவு வேகாமல் திருப்பி போட்டிங்கன்னா கண்டிப்பாக உள்ளே சொத சொதன்னு இருக்கும். இப்போ பார்த்தா தெரியும் உங்களுக்கு ஒரு பக்கம் குக்காக இருக்கிறது. தொட்டு பார்த்தீங்கன்னா தெரியும் மாவு ஒட்டாது கையிலையோ கரண்டிலையோ. இப்போ அப்படியே திருப்பி விட்டுடலாம். நீங்கள் இந்த அளவுக்கு திருப்பிட்டு வேணும்னா கொஞ்சம் சுத்தமாக எண்ணெயோ சென்டர்லேயே விட்டுட்டு திருப்பி மூடி வச்சுடுங்க. இதுக்கு வந்து வெங்காயம்லாம் கணக்கு கிடையாது, உங்கள் விருப்பம் தான். எவ்வளோ வேணும் கொத்தமல்லி அதெல்லாம் சேர்த்துக்கோங்க வாசனைக்கு. மற்றபடி நான் போட்ட மாதிரி மாவு எந்த மாவு வேணுமோ அரிசி மாவு மட்டும் போடணும். அது கடை மாவோ இல்லை இடியாப்ப மாவோ வீட்டில் அரைச்ச மாவோ எதானும் இருக்கலாம். சாதம் மீந்துச்சேன்னு கவலைப்பட வேண்டாம். இப்போ வந்து சுட்டு எடுத்தாச்சு. இப்போ நல்லா கிறிஸ்பி ஆகிடுச்சு. எடுத்து பிளேட்டில் வச்சிடலாம். அதே மாதிரி மீதி இருக்கிறதையும் நம்ம சுட்டு எடுத்துக்கலாம். இப்போ இதுக்கு நீங்கள் வந்து சைட் டிஷ்ஷாக தேங்காய் சட்னி எந்த சட்னி வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். இன்றைக்கி அரைக்கலை.
போதும் இது, அவ்வளோதான் எனக்கு. ஏன்னா வயிறு சரியில்லை, அரைச்சா வேஸ்ட் ஆகிடும்னா நான் அரைக்கலை. இந்த மாதிரி நீங்களும் செய்து சாப்பிட்டு பாருங்கள். டின்னருக்கும் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் ரொம்பவே நல்லாயிருக்கும். பசங்களாம் விரும்பி சாப்பிடுவாங்க. பச்சை மிளகா வேணாலும் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போ எடுத்துகிட்டு வந்திருக்கேன், சாப்பிட்டு பார்க்கலாம். நல்லா மொறு மொறுன்னு நல்லாவே இருக்குது. இங்கே பாருங்கள், நல்லாயிருக்கும் வாசனையாக. நீங்கள் சாதம் போட்டேன்னு சொன்னால் தான் தெரியும், இல்லைன்னா தெரியாது. நம்ம விற்கிற விலைக்கு 80 ரூபா 70 ரூபா அரிசி விற்கிது. இந்த மாதிரி மீதமானால் வேஸ்ட் பண்ணாதீங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தான் பார்த்தீங்கன்னா கடைக்கு போய் வந்தேன். மீன் வாங்கணும் சாப்பிடணும்னு, அது மேலே தான் எப்பயுமே பிரியம். அதான் போயிட்டு வாங்கிட்டு வந்திருக்கேன். என்ன மீன் வாங்கிட்டு வந்திருக்கேன் அப்படிங்கிறத பார்க்கலாம். கிட்டத்தட்ட 3/4 ஹவர் ஆகிடுச்சு. ரேஷனுக்கு போயிருந்தேன். போயிட்டு இப்போ தான் வந்து வாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சீலா மீன் 1 2 3 4, 2 சின்னது, 2 கொஞ்சம் பெருசு, எல்லாமே குட்டி தான். வந்து 100 ரூபான்னு கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் இது ஒன்று கொசல் கொடுத்தாங்க, சாலை. இது வந்து 150 ரூபா எறா, 600 கிராம் இருக்குது. வாங்கிட்டு வந்துட்டு என்ன பண்ணுறேன்னு தெரியல, பார்க்கலாம். அடுத்து பீர்க்கங்காய் வச்சுருக்கேன் பொரியல் பண்ணுறதுக்கு. வாங்க இதெல்லாம் எடுத்து வச்சுட்டு எப்படி செய்யலாங்கிறதையும் பார்த்துடலாம். இது வந்து புடலங்காய் ஒரு பெருசு நீளமாக வந்து கட் பண்ணி வச்சுட்டேன், தோல் எடுத்து வச்சுட்டு. வெங்காயம் பூண்டு தட்டி வச்சுருக்கேன். அப்புறம் அந்த தோல் மாத்திரம் மேலே இருக்க அந்த வரும்பை எடுத்து போட்டுட்டு இந்த உள்ள மேல் தோல் எடுத்து துவையல் பண்ணுறதுக்கு எடுத்து வச்சுட்டேன். இஞ்சி பூண்டு வந்து எறாக்கு வச்சுருக்கேன். பூண்டு ஒரு விஷயம் நான் சொல்லிடுறேன், இந்த மேலே இருக்க அந்த வேர் பாகத்தை மட்டும் கண்டிப்பாக கட் பண்ணி எடுத்துகிட்டு போடுங்க. அது ஒரு மாதிரி ஷார்ப்பாக இருக்கும். அது வந்து சொல்கிறாங்க ஜென்ஸுக்கு வந்து யூரின் போகிற இடத்துல வந்து பிளாக் பண்ணிடும் அப்படின்னு சொல்லிட்டு. தெரியாதவங்க வந்து இந்த டிப்ஸை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. எனக்குமே பார்த்தீங்கன்னா தெரியவே தெரியாது. எனக்கு வந்து எனக்கெல்லாமே ஒரு 30 வயசுக்கிட்ட ஆகும்போது தான் எனக்கு இந்த விஷயமே தெரியும். ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த ஓரகத்தி தான் சொன்னாங்க இந்த விஷயத்த. இப்போ வந்து 2 பீர்க்கங்காய் பொரியலுக்கு ஒரு 1.5 ஸ்பூன் எண்ணெய். அதுக்கு முன்னாடியெல்லாம் உரிச்சே தான் நான் போடுவேன். பட் சின்ன நாட்டு பூண்டு இருக்கும், மெல்லிசா தோலும் மேலே ஒன்றுமே இருக்காது. நான் அப்படியே அப்படியே தட்டி தான் போட்டுட்டு இருந்தேன். அதுக்கு காரணம் பார்த்தா எங்கள் மாமியார் வீட்டில் அப்படியே தான் போடுவாங்க. கடுகு, கொஞ்சமாக உளுத்தம் பருப்பு, கொஞ்சம் கடலை பருப்பு, எப்பவும் போல் சீரகம் கொஞ்சம். எங்கள் மாமியார் வீட்டில் அந்த சின்ன பூண்டு தான் வாங்கி நான் பார்த்துருக்கேன். அவங்க வந்து பார்த்தீங்கன்னா நான்வெஜ் எல்லாத்துக்குமே அப்படியே தான் அரைச்சி போடுவாங்க. அது என்னன்னு தெரியல எனக்கு. வெங்காயம் போட்டுக்கலாம். பூண்டு தட்டி வச்சுருக்கேன். பூண்டு தோலோட போட்டால் தப்பு கிடையாது. பட் அந்த மேலே அந்த வேர் பாகத்தை கண்டிப்பாக வெட்டிட்டு போடுங்க. ஏன்னா தெரிஞ்ச பிறகு நம்ம எதையுமே அந்த மாதிரி செய்யக்கூடாது. தெரியாத செஞ்சுட்டோம் பரவாயில்ல. இப்போ பொரியலை தாளிச்சிடலாம்.
இப்போ எல்லாம் மிளகாத்தூள் ஒரு 1/4 ஸ்பூனு, மஞ்சள் தூள், நான் உப்பு போட மறந்துட்டேன் சாரி. உப்பு வந்து ஒரு 1/4 ஸ்பூன் போட்டால் போகிறோம், அதிகம் வேண்டாம். எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிடலாம். நான் அதை காட்ட மறந்துட்டேன், மிளகாத்தூளை மறந்தேன். 1/4 ஸ்பூன் தான் போட்டிருக்கேன், ஒரு பெரிய புடலம் பீர்க்கங்காய். அவ்வளோதான். தண்ணி கூட தெளிச்சா தெளிக்கலாம், இல்லை விட்டுடலாம். கொஞ்சமாக தெளிக்கணும், ரொம்ப வேண்டாம், அவ்வளோ போதும். அப்படியே சிம்மரில் போட்டு 10 நிமிஷமாக வதக்கி எடுத்துடணும். இங்கே வந்து ரைஸ் கழுவி இப்போ தான் போட்டேன். இங்கே வந்து பொரியல் வந்து ரெடி ஆகிடுச்சு. அவ்வளோதான், பவுலுக்கு மாற்றிடலாம். அடுத்து இங்கே ஒரு கடாய் போட்டிருக்கேன். மீன் குழம்பை தாளிச்சிக்கலாம். கொஞ்சம் சீரகம், வெந்தயம், கடுகு, எப்பவும் போல் தாளி போடவும். பொரியட்டும். பொரிஞ்சிடுச்சு. இப்போ ஒரு சின்ன வெங்காயமும் ஒரு தக்காளி கருவேப்பிலை போட்டேன். கொஞ்சம் வதங்கி வரட்டும், நம்ம புளி தண்ணி சேர்த்துக்கலாம். இங்கே வந்து மீனை க்ளீன் பண்ணிட்டேன். ரொம்ப அநியாயம் தான் இது, 100 ரூபான்னு நினைக்கிறேன். சரி, இந்த வால் பாகத்தை கொஞ்சமாக புளி தண்ணி சேர்த்துருக்கேன். மஞ்சள் தூள், மிளகாய் தூள் வந்து 1 ஸ்பூனு, உப்பு கொஞ்சம், அவ்வளோதான். அது மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கலாம். இங்கே இது வதங்குது. இதில் மிளகாத்தூள்லாம் சேர்த்துடலாம். மஞ்சள் தூள், மிளகாத்தூள் 1 ஸ்பூன், 1.5 ஸ்பூன் போடுறேன். தனியா பவுடர் 1 ஸ்பூன், பெரிய ஸ்பூன் இது, டேபிள் ஸ்பூன் மாதிரி வச்சுக்கோங்களேன். சரி, அவ்வளோதான். இப்போ இதில் புளி தண்ணியை நம்ம சேர்த்து விட்டுடலாம். மீன் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மி, ஒரு 3 தலையும் ஒரே ஒரு சாலை மீன் இருக்குது. அது தேர்ந்த அளவு புளி சேர்த்துக்கலாம். இப்போ இதிலே வந்து கல் உப்பு 1 ஸ்பூன் போட்டுக்கிறேன். தேவையான அளவு தண்ணி சேர்த்துடலாம். திக்காக இருக்குது, இது போதும். இப்போ குழம்பு கொதிச்சு வரட்டும். இப்போ மூடி வைக்கலாம். ஒரு 5 நிமிஷம் குழம்பு கொதிக்கட்டும். வந்து குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. ஒரு 5 நிமிஷத்துக்கு மேலே மீனை வந்து சேர்த்துடலாம். மீன் தலை தான், ஒரே ஒரு வந்து சாலை, அவ்வளோதான். இது அப்படியே கொதிக்கட்டும். ஒரு 5 நிமிஷம் குழம்பு கொதிக்கட்டும். மூடி வைக்கலாம். இங்கே வந்து எறா உரிச்சிட்ருக்கேன். இன்னும் கொஞ்சம் இருக்குது. இன்னும் அதுக்கப்புறம் இன்னும் மாவு பிசையணும் சப்பாத்திக்கு. எனக்கெல்லாம் தலை வலியாக இருக்குது.
இதை வந்து உரிச்சிட்டு காட்டுறேன். இங்கே வந்து இப்போ தான் எண்ணெய் தீர்ந்து போச்சு, ஊற்றி வச்சுட்டேன். அடுத்து வந்து இங்கே வந்து ஒரு கடாயில் வந்து எண்ணெய் போட்டிருக்கேன். இங்கே வந்து குழம்பு ஒரு 5 நிமிஷமாக வந்து மீன் போட்டு கொதிச்சிட்ருக்கு. இது என்ன தெரியல, ரொம்ப ஸ்லோவாக கொதிக்குது இந்த ஸ்டவ்வு. சரி, ஓகே, ஆஃப் பண்ணிக்கலாம். மேலே கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டு அவ்வளோதான், நம்மளோட மீன் குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. சீரா மீன் குழம்பு தலை தான் போட்டிருக்கோம். எண்ணெய் காஞ்சிடுச்சு. இதில் வந்து ஒரு அரை ஸ்பூன் வந்து சீரகம், கொஞ்சமாக கடுகு போட்டுக்கலாம். நான் எப்பவுமே சீரகம் போடுறேன், அதே மாதிரி நான் போட்டேன். உங்களுக்கு வேண்டாம்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். வெங்காயம், பெரிய வெங்காயம் ஒன்று வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பெரிய தக்காளி வந்து ஒன்று. தக்காளி வந்து 85 ரூபா விற்கிது. கருவேப்பிலை, அதனால் தக்காளி வந்து குறைச்சி தான் சேர்க்கணும், வழி இல்லை. அதனால் கம்மியாக தான் சேர்த்துருக்கேன். இதுக்கெல்லாம் கொஞ்சம் கூட இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதுக்கு வேறு ஏதாவது ஒரு ஐடியா நம்ம போடுவோம், பார்க்கலாம். இப்போ இது வதங்கிறதுக்கு உப்பு போட்டுக்கலாம். நான் எறா தகுந்த அளவு மொத்தமாகவே ஒரு ஸ்பூன் போட்டு விட்டுட்டேன். நான் தனித்தனியாக போடுறது வேணாம், இதிலே போட்டுட்டேன், சீக்கிரம் வதங்கி வரும்னு. இதை வந்து மூடி வைக்கலாம், கொஞ்சம் அது வதங்கட்டும். இதிலே நம்ம இஞ்சி பூண்டு அரைச்சி வச்சிருக்கோம்ல, அது போட்டுக்கலாம். எனக்கு என்னமோ நிறையா இருக்காப்புல தெரியுது, ஒரு கசப்படுத்துருமான்னு கொஞ்சம் நிறுத்திக்கிறேன் நான். கூடவே போதும், ஏன்னா அது அரை கிலோ எறா தான் அது. இந்த இஞ்சி பூண்டு மட்டும் கொஞ்சம் வதங்கட்டும், நம்ம அது வரைக்கும் மூடி வைக்கலாம். எறா சேர்த்தாச்சு. அது கூடவே கொஞ்சமாக புளி தண்ணி. நிறைய பேர் ஊற்ற மாட்டாங்க, நான் கண்டிப்பாக சேர்ப்பேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாம் சேர்த்தாச்சு. ஓப்பன்லேயே வச்சு வேக வச்சுக்கலாம். ஆல்ரெடி தண்ணி விட்டுருக்கிறது, ரொம்ப விட்டால் ரப்பர் ஆகிடும். அப்படியே வேகட்டும், ஒரு 5 நிமிஷத்தில் ரெடி ஆகிடும். இங்கே வந்து அதுக்குள்ளே மாவு பிசைஞ்சிடலாம் சப்பாத்திக்கு. இப்போ நம்ம எறா தொக்கு ரெடி ஆகிடுச்சு. பிரான் மசாலா நான் வந்து இப்போ புளிப்பு டேஸ்ட்டுக்காக இன்னும் கொஞ்சமாக டொமேட்டோ கெச்சப் ஒரு ஸ்பூன் போடுறேன். நீங்கள் வேணா போடுங்க. ஏன் போடுறேன்னா தக்காளி ரொம்ப விலை அதிகம். உங்கள் ஊரில் எவ்வளோ இருக்குன்னு சொல்லுங்கள். எங்கள் ஊரில் 85 ரூபா கிலோ. அதனால் நான் என்ன பண்ணியிருக்கேன்னா கொஞ்சம் புளியும் கூட சேருங்க. அந்த டைமில் வாங்கி விலை அதிகமாக தான் நம்ம வாங்க வாங்க தான் வந்து எந்த பொருளுமே வந்து டிமாண்ட் அதிகமாக இருக்கும். அதை கொஞ்சம் நம்ம அவாய்ட் பண்ணோம்னா இப்போ நான் 3 தக்காளி சேர்க்க வேண்டிய இடத்துல ஒரு தக்காளி சேருங்க, அந்த 1.5 தக்காளி சேருங்க. அந்த மாதிரி சேர்க்கும் போது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக விலை குறைஞ்சிரும். எல்லாரும் அதே மாதிரி ஃபாலோ பண்ணுவாங்களா எனக்கு தெரியாது. ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது நம்மள கொத்தமல்லியை போட்டு விட்டுடலாம். ஏன்னா கொத்தமல்லியும் விலை அதிகம் தான், கொஞ்சம் போட்டிருக்கேன், போதும். அதை ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். நம்மளோட இறால் மசாலா, பிரான் மசாலா, இறால் தொக்கு எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான். இப்போது இப்போ வந்து நம்ம லஞ்ச் எல்லாமே ரெடி ஆகிடுச்சு. மணி நான் வந்து 11:30க்கு வந்து பார்த்தீங்களா, மணி தெரியுதா பாருங்க, 1:05. எல்லாம் நானே தான் பண்ணேன். ஒயிட் ரைஸ். அடுத்து இங்கே வந்து நம்மளோட இது என்னப்பா என்ன அவசரம், சீலா மீன் தலையும் ஒரு சாலை மீன் போட்டு குழம்பு வச்சுருக்கேன். அடுத்து வந்து இங்கே வந்து பீர்க்கங்காய் வந்து பொரியல் பண்ணியிருக்கேன். அடுத்து இங்கே ரசம் நேற்று வச்சது இருக்குது, அப்படியே உடம்பு சரியில்லைன்னு சாப்பிடாம விட்டேன். இப்போ இறால் மசாலா, ப்ரான் மசாலா ரெடி ஆகிடுச்சு. இங்கே வீட்டில் வர ஊற்றின தயிருக்கு. இதான் இன்றைக்கி லஞ்சு ரெசிபி. அடுத்து வந்து இங்கே வந்து மாவு பிசைஞ்சு வச்சுருக்கேன் சப்பாத்திக்கு. இங்கே வந்து சப்பாத்தி சுட்டாச்சு. இப்போ வந்து நம்ம வந்து டின்னர் பாக்ஸுக்கு வச்சிடலாம். இப்போ வந்து எப்பவும் போல் ஒரு 3 சப்பாத்தி. இப்போ வந்து எறா பிரான் மசாலா வச்சுக்கலாம். இப்போ டின்னர் பாக்ஸுக்கு வச்சாச்சு. அடுத்து இங்கே வந்து இன்னொருத்தருக்கு கொக்கு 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 கேட்பாங்க, அந்த கொக்கை வச்சிடுறேன். நான் இன்னைக்கு உருளைக்கிழங்கெல்லாம் சேர்க்காம தான் பண்ணியிருக்கேன். ஏ பத்துமா இன்னும், ஐயோ கட். இங்கே வந்து என் பொண்ணுக்கு சப்பாத்தியும் இறால் தொக்கு பிரான் மசாலாவும் கொஞ்சமாக பொரியலும் வச்சுட்டேன். அவள் சாப்பிட்டுப்பா, அவ்வளோதான். வந்து நம்ம பீர்க்கங்காய் பொரியல் வச்சுக்கலாம். என்னோடய ஃபேவரட் தான் இது. எவ்வளோ நாளாக சாப்பிடுவேன். அதனால் எல்லாருக்கும் வச்சுட்டு மீதி எல்லாத்தையும் நானே வச்சுக்கிட்டேன். அடுத்து நம்ம சாதத்தை வச்சிடலாம். அது அடுத்து நம்மளோட மீன் குழம்பு. மீன் குழம்பு வச்சு சாப்பிட்றேன். மீன் குழம்பு ஏற்கனவே 2 வாய் சாப்பிட்டாச்சு, நல்லா தான் இருக்குது. எப்பவுமே மீன் குழம்பு வந்து கொஞ்சம் ஊறணும், ஊறினா தான் நல்லாயிருக்கும். இது வந்து பீர்க்கங்காய் பொரியல் நல்லாயிருக்கு. எப்பவுமே பீர்க்கங்காய் செய்யும்போது முழு தோலையும் சீவி எடுக்காதீங்க. ஏன்னா அதுக்குள்ளே நார் சத்து கொஞ்சம் குறைஞ்சிடும். கொஞ்சம் லைட்டாக மேலே அந்த தோல் பச்சை தோல் இருக்கிற மாதிரி போட்டிங்கன்னா தான் உடம்புக்குள்ள நார் சத்து முழுமையாக போய் சேரும். கொஞ்சம் நறுக்கு நறுக்குன்னு தான் இருக்கும், பட் நல்லாயிருக்கும். கூட்டுலாம் செய்யும்போது கூட போடுங்க, நல்லாவே வெந்துட்டு நல்லாயிருக்கும். அடுத்து நான் கொஞ்சம் சாதம் போட்டு ரசம் ஊற்றின்னு வந்துட்டேன். ஒரு பவுல் தான் எடுத்தேன் முதல்ல, போதும் இதை ரசத்துக்கு கொஞ்சம் போட்டேன். ஏன்னா மீன் குழம்புனா கொஞ்சம் பிடிக்கும், அதான் போட்டு வந்தேன். இன்றைக்கி பசி பரவாயில்ல, நல்லா தான் இருந்தது. இதையே சாப்பிட்டு முடிச்சிடலாம். சின்ன சீலா தான், குழம்பு நல்லா தான் இருக்குது. இது வரைக்கும் அவ்வளோ குட்டி சீலா நான் வாங்கினதே இல்லை, இதான் ஃபஸ்ட் டைமு.
ஓகே, சாப்பிடுவோம். அவ்வளோதான், ஃபினிஷ்டு. ஒரு ரெண்டு துண்டு மீனும் அந்த ஒரு ரெண்டு கரண்டி குழம்பு. இதுக்காக ஓடி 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 பாஞ்சு ஒரு பவுல் சாதத்தை போட்டு சாப்பாடு சாப்பிட்டேன். அது எறாவை காணமே நீங்கள் யோசிச்சிருக்கலாம். எறா எனக்கு பிடிக்கல, அந்த வளர்ப்பு எறா. அதனால் நான் சாப்பிட்றது இப்போ அதை கடல் எறா தான் எனக்கு பிடிக்கும்.